ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் ஒரு மணி நேரத்தில் நீயே எதிர்பார்க்காத ஒரு சந்தோஷமான செய்தி, மகிழ்ச்சியான செய்தி உன் செவியில் கேட்கப் போகிறது. எது ஒன்று நடக்க வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அது நடக்கப் போகிறது. உன்னுடைய சாயப்பா அதை நடத்தி கொடுக்கப் போகிறேன். எந்த செய்தி வர வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அந்த செய்தி வரப்போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் உன் எதிர்பார்ப்பு எதுவாக இருக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கப் போகிறேன். நம்பிக்கையோடு இரு. எது நடந்தாலும் அது நல்லதாக நடக்கும் என்ற ஒரே எண்ணத்தோடு நீ இரு. உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது நீ அனுபவிக்கும் இன்னல்களை நீக்கி உனக்கான சந்தோஷத்தை உன்னிடம் உறுதியாக கொண்டு வந்து சேர்க்கிறேன். என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். ஒரே ஒரு நிமிடம் இந்த சக்கரத்தை பார். இதை மட்டும் சொல்லிக்கொண்டே இந்த சக்கரத்தை பார். ஒரு மணி நேரத்தில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி உன் செவியில் கேட்கும். எந்த செய்தி வர வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ, யாரிடமிருந்து வர வேண்டும் என்று நினைக்கிறதோ அவரே உன்னை அழைத்து அந்த சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவர் பெயரை சொல்லிக்கொண்டே divine sometime soon me right now என்று உன் மனதார சொல்லிக்கொண்டே இந்த சக்கரத்தை பார். இன்னும் ஒரு மணி நேரத்தில் உறுதியாக உன் மனமிரும்பும் உறவிடமிருந்து அந்த சந்தோஷமான செய்தி வரும். அதை கேட்டு நீயே சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். சாயப்பா, நீங்கள் சொன்னது நடந்து விட்டதென்று நீயே எனக்கு நன்றி சொல்வாய். கவலை கொள்ளாதே. இந்த பிரபஞ்ச சக்தி உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். உன்னுடைய மனம் விரும்பும் உறவு யாராக இருந்தாலும் உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டியதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னுடைய துவாரமாகி அடைந்த யாராக இருந்தாலும் அவர்கள் வைக்கும் கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி கொடுத்து அவர்கள் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நிச்சயமாக அது நடக்கும். ஓம் சாய்ராம்.